ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மகர ராசிக்கு வக்ரச்சனி கஷ்டங்கள் தீருமா, காலங்கள் மாறுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு வக்ரச்சனி உங்களுக்கு டிரான்சிட் ஆறார். எப்பையிலேருந்து? ஜூலை பதிமூணாம் தேதியில உங்களுக்கு டிரான்சிட் ஆறாரு. ஒன் த்ரீ செவன் டேஸ். இந்த டேஸ்ல தான் சாட்டன் உங்களுக்கு வந்து வக்ரத்துல போவாரு. வக்ரத்துல போகக்குள்ள தன்னிலையை மறந்து செயல்படுவார். தன்னிலை மறந்துனா என்ன? வக்ரம் என்பதே பின்னோக்கி செயல்படுது. ஒரு கிரகம் முன்னாடி போகுதுன்னா அது ரிவர்ஸ்ல வரும். இப்போ ராகு கேதுகள் வச்சு நம்ம எப்படி எடுக்கிறோம்? பின்னாடியிலேருந்து போறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த சனி பகவான் பின்னோக்கி வருவார். அப்போ பின்னோக்கி வரக்குள்ள மூணாம் இடத்துல வக்ரம் பெறக்கூடிய கிரகம், மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம், உங்களுக்கு இருக்க கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் மூணாம் இடம், எழுத்து மூணாம் இடம், இன்ஃபர்மேஷன் மூணாம் இடம், தகவல், நல்ல தகவல்லாம் வரக்கூடும். இப்போ வந்து ஐடியில் ஒருத்தர் உட்காந்துருக்கீங்களா, வேலை செய்கிறீங்களா, அவங்கள நல்ல இன்ஃபர்மேஷன் சூப்பராக வரக்கூடும். பணியிட மாற்றம் மூணாம் இடம். வக்ர கிரகங்கள் வந்து பணியிட மாற்றத்தை நிச்சயமா செய்யும். பொதுவாக மூணாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் யோகமே. அதுல வக்ரச்சனி உங்களுடைய ராசி அதிபதியா இருக்குள்ள நல்ல ஃபாஸ்டா உங்களை செயல்பட வைப்பார். வக்ரம்னா என்ன தெரியுமாங்க? வேகமா செயல்படுவது, அதுதான். அப்ப சனி பகவான் ஸ்லோ பிளானட்ஸா இருக்கு இல்லையா? ரெண்டரை வருஷம் பாருங்க, லாங்கஸ்ட் மூமெண்ட்ல இருப்பாரு. அவர் வந்து வக்ரம் பெறக்குள்ள ரொம்ப ஸ்பீடா வந்து இயக்க வைப்பார். அப்ப மகர ராசிக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கு என்ன திசை என்ன புத்தின்னு பார்த்துக்கோங்க உத்திராடத்துக்கு. அப்போ உத்திராடத்துக்கு வந்து உங்களுக்கு சூரிய பகவான். அப்போ சூரிய பகவானுக்கு நேர்கோட்டில் ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த காலகட்டத்தில் அங்கே வக்ரச்சனியா போவார். அப்போ இந்த காலகட்டத்தில் சூரிய நமஸ்காரம் அதிகமாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க பண்ணுங்க. இந்த வக்ரச்சனி வந்து யோகத்தை பயங்கரமாக செய்வாருங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் கிளி சிவா இந்த மந்திரத்தை அதிகமாக சொல்லுங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. அதுக்கப்புறமா திருவோண நட்சத்திரக்காரங்க. ஸோ திருவோண நட்சத்திரக்காரங்களாம் பாருங்க, நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஃபாரின் அம்பாசிடராக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வக்ரச்சனி வந்து கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வருவாங்க. ஸோ இவங்களுக்கும் வந்து பாருங்க, பெருமாளுடைய வழிபாடை இந்த மாதம் இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாளுக்கு அதிகமாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங் வந்து கண்டிப்பாக வக்ரச்சனி யோகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறமா அவிட்டம், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி அதுன்னு பார்த்துக்கோங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறும்போது கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அகென்ஸ்ட் நட்சத்திரா, இந்த அகென்ஸ்ட் நட்சத்திராக்கு வக்ரச்சனி வந்து உங்களுக்கு வக்ரம் பெறக்குள்ள யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடும். ஸோ அப்போ என்ன திசை என்ன புத்திகள் அப்படின்னு பார்த்துக்கோங்க. குறிப்பாக வேலையில மாற்றம், பொருளாதாரத்துல உயர்வு, குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தால் அந்த மூணாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு பவுன்ஸ் ஆகுறது, பேங்க்ல மாட்டிக்கிறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு இல்லையா மகர ராசி. அவங்க எல்லாருமே வந்து இந்த தடவை வந்து கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக உங்களோட லைஃப்பில் நான் வந்து ஜெயிக்க போகிறேன் அப்படின்றத உறுதியாக இந்த ஒன் தேர்ட்டி செவன் டேஸில் கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுக்கு பொது வழிபாடு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சலவை தொழிலாளிகளாக இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சலவை தொழிலாளி எங்கேயா போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயாச்சும் உங்களுக்கு அயன் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, மகர ராசி தான் அயன் பண்ற லேடி ஜென்ஸ். இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த அயன் பண்றவங்க இருப்பாங்க, இரும்பை பிடிச்சி அயன் பண்ணுவாங்க. இரும்பு தான் சனி. அப்போ அந்த இரும்பு பிடிச்சி வேலை செய்கிறவங்க, கட்டிட தொழிலாளி, அவங்களுக்குலாம் உணவு வாங்கி கொடுங்க, அல்லது என்ன ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. ஆடை தானம், அன்னதானம், இது ரெண்டுமே வந்து மகர ராசிக்காரங்க பண்ணலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் இந்த முதல்ல கொர்க்கோட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முதலையை வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த தடவை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வக்ரச்சனி போக்குல உங்க ராசியில உள்ள அத்தனை விஷயங்களும் நீங்க வந்து எடுத்து பண்ணலாம். சலவை தொழிலாளி சொல்லுவோம், முதலையை சொல்லுவோம், அம்மன் தெய்வங்கள்ல ராஜராஜேஸ்வரி மகர ராசியை வந்து சொல்லக்கூடியது. சேர் நிறைந்த பகுதிகள் வந்து மகர ராசி தான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேற்று பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ரொம்ப கஷ்டப்படுற மக்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் உதவி பண்ணுங்க. வக்ரச்சனினா என்னங்க, சனினாலே மக்கள் தொடர்பு. சனி பகவான் வந்து கண்டிப்பாக நீங்கள் உதவி பண்ணு அப்படின்ற சொல்லுவார். வக்ரச்சனி போது நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு உபத்திரவம் இல்லாமல் வெற்றியை மட்டுமே சனி கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் வந்து நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு காலகட்டமாகவே இருக்கக்கூடும். முக்கியமாக இதில் வக்ரச்சனியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாடு எடுத்துப்போம். வெளிநாடு போகிறதுக்கும் வெளிநாட்டில் அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கும் இந்த வக்ரச்சனி மகர ராசி யூ யூஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஏழரை சனியில் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ இந்த வக்ரச்சனி மூணாம் இடத்துக்கு போகக்குள்ள யோகத்தை தரும். இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் அவர்கள் கோட்டையில் நிச்சயம் கொடி பறக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுங்க. வக்ரச்சனியின் போது கால பைரவருடைய வழிபாடை சனிக்கிழமையில காலையில ஒன்பதுல இருந்து பத்து ராகு கால நேரத்துல வணங்கிட்டு வாங்க. ஸோ இது கண்டிப்பா யோகத்தை வந்து கொடுக்கூடும். எல்லாம் உள்ள இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்க வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.